Tamil channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் பிளாஸ்டிக் தடை கடந்த ஜனவரி ஒன்று முதல் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் சில உணவு மற்றும் மருத்துவ பொருட்களுக்கு மட்டும் இதிலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் மக்காத மற்றும் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களுக்கு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் தடை விதிக்கப்பட்டு ஜனவரி ஒன்று முதல் அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு பொதுமக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. உணவுப் பொருட்கள், பால், எண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கு மட்டும் இதில் விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மக்கள் மத்தியில் ஆதரவு இருப்பதால் இந்த திட்டம் வெற்றி திட்டமாக தற்போது மாறியுள்ளது. தமிழகத்தை அடுத்து அண்டை மாநிலமான புதுச்சேரியிலும் ஒரு மார்ச் ஒன்று முதல் பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்க அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. ஆனால் வெளிநாட்டு நிறுவனங்கள் தயாரிக்கும் பிஸ்கட் மற்றும் ஷாம்பு பாக்கெட்டுகள், வெளிநாட்டு குளிர்பானங்கள் முதல் பல வகை நொறுக்கு தின்பண்டங்கள் வரை பிளாஸ்டிக் கவரில் தான் பேக் செய்யப்பட்டு விற்பனையாகி வருகிறது. இந்த வகை கவர்கள் மீண்டும் சுழற்சி செய்ய முடியாத வகை பிளாஸ்டிக்கள். இந்த பிளாஸ்டிக்கால் சுற்றுச்சூழலை அதிக அளவில் மாசுபடுத்துகின்றன. ஆனால் இதனை தடை செய்யாமல் மீண்டும் சுழற்சி செய்யும் வகையில் உள்ள கேரி பேக்குகளை தமிழக அரசு தடை செய்துள்ளது. இது ஒருதலைபட்சமானது என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. இதையடுத்து தமிழகத்தில் பிஸ்கட்டுகள், கிரீம்கள், ஷாம்பு போன்ற பொருட்களுக்கு பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் கவர்களுக்கு தடை விதிக்க தமிழக அரசு தற்போது முடிவு செய்துள்ளது. இது சம்பந்தமாக இவ்வகை பொருட்களை உற்பத்தி செய்யும் நூறு நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அந்த நோட்டீஸில் ஒரு மாதத்துக்குள் பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை விதித்துள்ள விதிகளுக்கு உட்பட்ட பொருட்களை கொண்ட பொருட்களை கொண்டே பொருட்கள் பேக் செய்யப்படுகின்றன என்பதை உறுதிப்படுத்தி தமிழக மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திடம் பதிவு செய்ய வேண்டும். அதை மீறி பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தி பேக்கிங் செய்யப்பட்ட பொருட்களை சந்தை மற்றும் விற்பனை செய்ய முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் விரைவில் பிஸ்கட் மற்றும் ஷாம்பு கம்பெனிகளும் பிளாஸ்டிக் அல்லாத மற்ற பொருட்களை கொண்டே பேக் செய்து விற்பனை செய்ய முடியும் என்ற சூழல் உருவாகியுள்ளது. இது சாத்தியமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.